நீதிபதி அவர்களே, சரண்யா செய்தது கொலை மட்டுமல்ல, இந்த கொலையின் மூலம் பல குற்றங்களை அவர் செய்திருக்கிறார். தன்னை முழு மனதோடு நம்பியிருந்த மிஸ்டர் சந்திரமோகனுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார். அது ஒரு குற்றம். கணவனை இழந்து தவிக்கும் கௌதமின் மனைவிக்கும் தகப்பனை இழந்து தவிக்கும் கௌதமின் மகளுக்கும் ஈடுகட்ட முடியாத இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். அது ஒரு குற்றம். கொலை செய்தது மட்டுமன்றி அந்த கொலையை போலீசுக்கே தெரியாமல் இவ்வளவு காலமும் மறைத்து காவல்துறைக்கு சவால் விடும் அளவிற்கு நடந்திருக்கிறார். இது ஒரு குற்றம். அது மட்டுமல்ல your honour, mister சந்திரமோகனின் மனைவி, அதாவது கொலை செய்யப்பட்ட கௌதமின் தாயார் அதிர்ச்சி மரணம் அடைந்ததற்கும் இந்த சரண்யா தான் காரணம். ஆக இது ஒரு குற்றம். இவ்வாறு இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆகவே கணம் நீதிபதி அவர்களே, எதிர்காலத்தில் சரண்யா போன்று இன்னொரு பெண் சமுதாயத்தில் உருவாகாமல் இருக்கும் பொருட்டு இந்த சரண்யாவுக்கு அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை அளித்து தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
எப்படி
நம்பிக்கை வந்துருச்சு மாமா.
ம்,
அவளுக்கு தூக்கு உறுதிதான்.
இந்த வழக்கில் சட்ட ஒழுங்கையும் சமூக நலனையும் கருதி பொதுவான அடிப்படையில் வாதம் புரிய விண்ணப்பித்திருக்கும் திரு வைரமணியை அழைக்கிறேன்.
என்ன மாமா புதுசாக ஒரு குழப்பம்?
அதான் மாப்பிள்ள எனக்கும் புரியல. பார்க்கலாம் இரு.
Your honour, இதுவரை இந்த நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை இது ஒரு வினோதமான வழக்கு. ஒரு மனிதன் கொலை செய்யப்பட்டு விட்டான் என்றால் எதை வைத்து அதை முடிவு செய்ய முடியும்? கொலையான அவரது உடலை வைத்து மட்டுமே முடிவு செய்ய முடியும். அப்படியே அவரது உடல் கிடைத்தாலும் அது கொலையா, தற்கொலையா, விபத்தா, இல்லை இயற்கை மரணமா என்று இத்தனை கேள்விகளுக்கும் அதில் இடம் உண்டு. போஸ்ட்மார்ட்டம் report தான் அது எந்த வகையான மரணம் என்று நமக்கு முடிவு சொல்லும். ஆனால் இங்கே கொலை செய்யப்பட்டவரின் உடலும் இல்லாமல், கொலை செய்யப்பட்டதற்கான ஆதாரங்களும் இல்லாமல் ஒரு அப்பாவிக்கு அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை வழங்குமாறு சிபாரிசு செய்யப்படுகிறது.
மன்னிக்க வேண்டும் நீதிபதி அவர்களே, கௌதமை கொலை செய்ததாக கொலையாளியே தன் குற்றத்தை தெள்ளத் தெளிவாக ஒப்புக்கொண்டு தண்டனைக்கு தயாராகிவிட்ட பிறகு இவர் வேண்டுமென்றே இந்த வழக்கை திசை திருப்ப பார்க்கிறார்.
உண்மைதான் நீதிபதி அவர்களே, இந்த வழக்கை நான் நேரான திசைக்கு திருப்ப பார்க்கிறேன். தயவு செய்து என்னுடைய கருத்துக்களை முழுமையாக எடுத்து வைக்க இந்த நீதிமன்றம் அனுமதி வழங்குமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
You can proceed.
Thank you your honour. இதுவரை இந்த வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதித்த விதத்தையும் குற்றவாளியாக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கும் சரண்யா தானே முன்வந்து குற்றத்தை ஒப்புக்கொண்ட விதத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரிலோ அல்லது ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையிலோ தான் சரண்யா இந்த கொலையை தானே செய்ததாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்றே தோன்றுகிறது. எனவே 100 குற்றவாளிகள் தப்பித்தாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்று சட்டம் சொல்லுகின்ற அடிப்படையில் இந்த வழக்கை தகுந்த ஆதாரங்களோடும் தகுந்த சாட்சியங்களோடும் தீர விசாரித்த பிறகே ஒரு நல்ல தீர்ப்பை வழங்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். That's all your honour.
என்ன மாமா நடக்குதுங்க?
இரு மாப்பிள்ள, அவசரப்படாத.
இல்ல மாமா, ஆர்குமெண்ட் ஏடா போயிட்டு இருக்கு.
இப்போ என்ன ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க.
நமக்கு சாதகமா எதுவும் நடக்கலனா?
இப்போ அவசரப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்ம சொல்றத கேளுங்க, கொஞ்சம்
இல்ல மாமா, நான் சொல்றது
சைலன்ஸ், Silence, silence.
கேளுங்க நீ.
இதுவரை நடந்த வாத பிரதிவாதங்களை வைத்து பார்க்கும் பொழுது சரண்யா கௌதமை கொலை செய்தார் என்பதற்கு ஆதாரமாக கௌதமின் கழுத்தில் இருந்த செயின் மட்டுமே கோர்ட்டில் வைக்கப்பட்டுள்ளது. சட்ட விதிகளின்படி ஒருவரை கொலையாளி என்று முடிவு செய்வதற்கு அந்த ஆதாரம் மட்டுமே போதுமானதாக இல்லை என்று இந்த கோர்ட் முடிவு செய்கிறது. அதே சமயம் பல மாதங்களுக்கு முன்பே கௌதம் காணாமல் போனதாக புகார் கொடுக்கப்பட்டும் இதுவரை அவரை பற்றி எந்த உருப்படியான தகவலையும் சேகரிக்காத காவல்துறையை இந்த நீதிமன்றம் கண்டனம் செய்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் கௌதம் பற்றிய முழுமையான தகவல்களை கண்டுபிடித்து கோர்ட்டில் சமர்ப்பிக்குமாறு காவல்துறைக்கு இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. அதுவரை மறு தேதி குறிப்பிடாமல் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்படுகிறது.